Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான தகவல், ஒரு தகவலை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அதாவது இப்போ சமூக சோசியல் மீடியாவில் வந்து சமூக வலைதளங்களை நீங்க வந்து பார்க்க முடியும். ஒரு வீடியோ அதாவது பரவலா பரவப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆறு பேர் வந்து குவைத்துல வந்து ரொம்ப நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்க மேல வந்து எங்க ஸ்பான்சர் எங்களுக்கு எதிராக கேஸ் தொடுத்திருக்காங்க, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு. அதுல வந்து நாங்க எம்பசில இருக்கக்கூடிய ஒரு நபரை கான்டாக்ட் பண்ணி அவங்கள தொடர்பு கொண்டும் கூட எங்களுடைய ஸ்பான்சர் வந்து சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்ற மாதிரி, அவங்களும் அது சரியான முறையில அவங்களால உதவி செய்ய முடியல அப்படின்ற மாதிரி எம்பசியை வந்து இது பண்ண மாதிரி ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சது. அதனாலதான் நம்ம எம்பசில இருக்கக்கூடிய அந்த நபர் மூலமா நம்ம தொடர்பு கொண்டு பேசினப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அந்த நபர்கள், அந்த ஆறு நபர்கள் பேசிய காணொலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரடியா நம்ம அந்த எம்பசியில வேலை பார்க்கக்கூடிய அந்த நபரை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட நேரடியா நம்ம பேசின ஒரு ஆடியோ பதிவு தான் நீங்க கேட்க போறீங்க. ஸோ அது பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்மை நிலவரம் என்ன, தற்போதைக்குள்ள என்ன அப்டேட் அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெளிவா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வணக்கம் தமிழ்நாடு அரசுக்கு. நாங்கள் ஆறு பேரும் இந்த kuwait சிட்டி மெர்காப் சிட்டியில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு தமிழ்காரர்கிட்ட. அவர் வந்து நமக்கு இது நாள் வரைக்கும் நல்லபடியா சம்பளம் கொடுத்து நமக்கு சரியான முறையில கரெக்டா நடந்துகிட்டு இருந்தாரு. இப்ப அவர்கிட்ட இருந்து இந்த கடையுடைய கஃபீல்டு சொல்றவங்களும் பிளஸ் வந்து இந்த கடையுடைய மேனேஜராக கூடிய இருக்கக்கூடிய தாஜுதீன், அவரும் ஒரு கும்பகோணம் தமிழர் தான். அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, கடையை வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க. அவங்க கிட்ட பேப்பர் அத்தாரிட்டி இருக்கு, பிளஸ் வந்து அவங்க கிட்ட பேப்பர் ஒர்க் இருக்குங்கிறத அபகரிச்சுக்கிட்டு அவங்க கடையை எடுத்து நடத்தி, பிளஸ் எங்களுடைய ஆறு பேருக்கும் பொய்யான வழக்குகள் தொடுத்து நாங்க வந்து அவங்க கிட்ட வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். காரணம் வந்து அவர் எங்களுக்கு மென்டலி டார்ச்சர் அதிகமா கொடுக்குறாரு, பிளஸ் வந்து தகாத வார்த்தைகளால பேசுறாரு, அடிக்கிறாரு, சில சித்திரவதையான சில விஷயங்கள் பண்ணிட்டு வர்றாரு. அதை வந்து எங்களுக்கு பொறுக்க முடியாம நாங்க வந்து அவர்கிட்ட இருந்து வெளியே வந்துட்டோம். ஆனா அவர் வந்து எங்க மேல நாங்க வெளியே வந்ததுனால பொய்யான வழக்குகள் தொடுத்து எங்க மேல தகைவு போட்டு நாங்க ஓட மா ஓடிட்டோம், வேலையை விட்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பொய்யான வழக்குகள் பதிவு செஞ்சு எங்களை வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஊரை விட்டு மொத்தமா ஃபிங்கரிங், அதாவது ஃபிங்கர் வச்சுட்டு போறத வச்சு எங்களை வெளியேற்றுற அளவுக்கு எங்களை நிலைமைக்கு உள்ளாக்கிட்டாங்க. இன்னைக்கு நாங்க ஆறு பேருமே அதுக்கப்புறம் வந்து அயலக அது தூதரக அதிகாரி ஷாஜகான் அவர்கிட்ட போய் நாங்க கேட்டோம். அதுக்கப்புறம் அவர் பேசி அவருக்கு சரியான முறையான பதில் கொடுக்கல. அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை அயலக திமுக அணி பொறுப்பாளர் வந்து பட்டுக்கோட்டை சரவணன் அவர்கிட்டயும் பேசணும். அவர்கிட்ட பேசினியும் அவர் சரியான பதில் கொடுக்கல. அவருடைய குவைத்திய கூட்டு வந்துகிட்டு பெரும் பெரும் பிரச்சனைகளை இன்னும் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. எங்களை வந்து ஃபிங்கர் வச்சு இந்த நாட்டை விட்டே மொத்தமா டீபோர்ட் பண்ணணும், திருப்பி இந்த நாட்டுக்கே வராத மாதிரி சில சூழல்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. நாங்க ஆறு பேரும் எந்த ஒரு தப்புமே செய்யாத ஒரு நபர்கள். எங்க மேல அநியாயமான பொய்யான வழக்குகள் தொடுத்து எங்களை வந்து இந்த நாட்டை விட்டே அனுப்புறதுக்கான சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க கடைசி நேரத்துல தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் தான் நாங்க நாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்காக பதிவு செய்யறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இதன் மூலமா எங்களுக்கு ஒரு நல்ல உதவி கிடைக்குதுன்னு நம்புறோம். எங்க ஆறு பேர் மேலேயும் தேவையில்லாத பொய்யான வழக்குகள் இருக்கு. எங்க ஆறு பேர் மேலேயும் ஃபிங்கர் வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல விடுதலையை தமிழ்நாடு அரசு எங்களுக்கு பண்ணி தரணும். அவ்வளவுதான். எங்களுக்கு தயவு செஞ்சு உதவி செய்யுங்க, தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
ஊருக்கு அனுப்பி விட்டா போதும்.
ஊருக்கு எந்த ஒரு கேஸ் இல்லாமல் போகணும்.
எந்த ஒரு வழக்குகளும் இல்லாம.
நாங்கள் திரும்ப வந்து வேலை பார்க்கணும். குடும்பம் பிள்ளைங்களாம் இருக்கு எங்களுக்கு. எங்கள் வாழ்வாதாரத்தை எண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக நல்ல பதிலாக எங்களை எந்த ஒரு கேஸ் வழக்கு இல்லாமல் எங்களை இந்தியாவுக்கு கொண்டு வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எம்பசி வந்து எதுவும் செயல்படலை அப்படின்ற மாதிரி, எம்பசிக்கு ரெஸ்பான்ஸ் அவங்க கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டும் பண்ணியிருக்காங்க. அதோட இவங்க பண்ண தப்பு பார்த்தீங்கன்னா, எம்பசியோட முன்புல நின்னும் வீடியோ எடுத்திருக்காங்க. எம்பசியோட உட்புறத்துலையும் சரி வெளிப்புறம் எம்பசி சரௌண்டிங்ல வீடியோ போட்டோ எடுக்கிறதுக்கு கூட அனுமதி கிடையாது யாருக்குமே. அது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அந்த ஒரு தவறை செஞ்சுட்டும் கூட இவங்க எம்பசியில போயிட்டு விஷயங்களை அவங்கள நாடி போயிட்டும் எம்பசியினுடைய அங்க இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அங்க இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாத மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல தான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இவங்க பேசியிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, அதோட இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு வாங்க.
ஹலோ.
ஐயா, நான் LIFESTYLE-தமிழ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். எம்பசியில் தானே எம்பசியில் தானே பேசுகிறீங்க இப்போ?
ஆமா, நான் எம் எம்பசில இருக்கேன்.
ஆ இல்லை, ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன்.
சொல்லுங்க, ஷாஜான் பேசுறேன். சொல்லுங்க.
அதாவது இப்போது நம்ம குவைத்தில் வந்து ஒரு ஆறு பேர் ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தவங்க அங்கே வந்து ஏதோ கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப சிரமப்படுறோம், ஏதோ தவறான கேஸ் போட்டு ஸ்பான்சர் வந்து அவங்கள ஊருக்கு அனுப்ப ரொம்ப சிரமமாக இருக்க மாதிரியும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவுகளை பார்த்தோம்.
ஆ. ம்.
அது எம்பசியில் சொல்லியும் எம்பசி ந நபர்கள் வந்து அங்கே கான்டாக்ட் பண்ணி பேசியும் ஸ்பான்சர் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்ற மாதிரி கேட்டோம்.
சரி.
எம்பசியில் உண்மையிலே இந்த இது வந்திருக்கா, இதை எடுத்திருக்கீங்களா, இதனுடைய உண்மை நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கூப்பிட்டேன்.
ஓகே.
அது
ஓகே. அது அப்ப சொன்னது பார்த்தீங்கன்னா, அவங்க நியூஸ் போடுறதுல பார்த்தா எல்லாம் சொல்றாங்க. எதுவுமே பண்ணலன்னா எப்படி எம்பசி எப்படி பண்ணாம இருக்கும்? அவங்க வந்துட்டு நார்மலா லீவ் லீவ் டைம்ல கால் பண்ணி சொன்னாங்க.
ஆ
கால் பண்ணி சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை, எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, இந்த மாதிரி ஹோட்டல்ல வந்து வேற ஆள் வாங்கிட்டாங்க, எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அது மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், ஓகே நீங்க எம்பசிக்கு வாங்க, நீங்க எம்பசி லீவு, நாளைக்கு வந்து எம்பசியில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட.
ம்
ஆறு பேர் வந்தாங்க. ஆறு பேர் வந்து மூணாம் தேதி, இந்த மாசம் மூணாம் தேதி ஏப்ரல் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே
அந்த கம்ப்ளைண்ட் பண்ண அன்னைக்கு அவங்க ஸ்பான்சர் வந்து, இப்போ ஸ்பான்சர் சொல்ல போனா அவங்க tamil தமிழ்கார ஒரு ஆளு தான், தாஜுதீன்.
Okay okay ஆ
அவர் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து சொல்லி கேட்டதுக்கு நான் இந்த வர வரேன்னு சொல்லிட்டு வரல. அவரு வர அடுத்து மறுநாள் நம்ம கூட நாலாம் தேதி வந்தாரு.
ம்
ஏப்ரல் நாலாம் தேதி வந்துட்டாரு. வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். அவர் நான் ஓகே, நான் ரெண்டு ரெண்டு வாரத்துல நாங்கள் கிளியர் பண்ணி நான் பாஸ்போர்ட் கொடுத்து அவங்க ஊருக்கு அனுப்ப சொல்லியிருக்கேன் அப்புறம் சொல்லியிருந்தோம்.
ஆ ஓகே ஓகே
எம்பசியில் வந்து அப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு அவங்களோட பதிவு பட்டிருக்கு. அதுக்கப்புறம் எம்பசிலையும் பதிவு பண்ணியாச்சு.
ம்
அவங்களுக்கு சாப்பாடு ரூம் எதுவும் பிரச்சனையான்னு கேட்டதுக்கு இல்லை, நாங்கள் பழைய ஸ்பான்சர் அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்க ரூம்லாம் தங்கியிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஏன் இந்த மாதிரி நியூஸ் கொடுத்தாங்கன்னு தெரில. அது தவறான நியூஸ் தான். அது வந்து தப்பா சொல்றது, இந்த மாதிரி சொல்றது வந்து அது ரொம்ப தவறு தான்.
ஓ பழைய இல்லை பழைய பழைய ஸ்பான்சரு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஏன்னா அடுத்து வந்து இதை பார்த்து பழைய அவங்கள்ட்ட சொல்ற கேட்டது கூட ஆமா, ச- பழைய பஸ் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரூமும் சாப்பாடு வர கொடுக்குறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்களே. ஆனா அந்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா காலையில சாப்பாடு இல்ல, ரூம் இல்ல, அந்த மாதிரி சொல்றாங்க.
ஓகே ஓகே. ஆ
அப்படிலாம் நான் கேட்டதுக்கு இல்லை, நான் அப்படி சொல்லல இப்படி சொல்ல, அது முன்னாடி கொடுத்தது அப்படிங்கிற மூணாம் தேதி கொடுத்த நியூஸ் இப்போ இது இது பண்ணிருக்காங்க.
ஆ ஓகே. அப்போது நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்போ அப்டேட்டில் தான் இருக்குது தகவல்.
ஃபாலோ இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்கு.
அப்போ என்
அவங்களுக்கு நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களுக்கு ஹியரிங் இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் எம்பசில இருந்து நாளைக்கு வந்து ரெண்டு பேரையும் அவங்களை அந்த அவர் ஸ்பான்சரு எம்பசில அவங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து பேச சொல்லியிருக்கு, வரேன்னு சொல்லியிருக்காங்க காலைல ஒன்பது மணிக்கு.
ஸோ இவ்வளோ இவ்வளோ ஃபாலோ அப்பில் இருக்கும்போது அவங்க இந்த மாதிரியான பதிவுகள் வெளியிட காரணம்?
அது வந்து கேட்டால் சொல்றாங்க, நான் முன்னாடி கொடுத்த மூணாம் தேதி கொடுத்த வீடியோ என்ன நீ ஊருக்கு வரலையான்னு நியூஸ்ல இருந்து கால் பண்ணாங்க, அதனால நாங்கள் அதை யாருக்கு நீங்க இது வீ ஓகே நியூஸ் கொடுங்க, தப்பு இல்லை.
ஆ
அது வந்து எதுவுமே ஹெல்ப் பண்ணி எதுவும் நடக்காம இருந்தாலும் கொடுக்கணும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா
நம்ம எல்லாம் அப்டேட் வந்து எம்பசில கேட்டுக்கணும். எம்பசில அப்டேட் கேட்டுட்டு இவங்க கொடுத்துருக்காங்க, அந்த பசங்களா கேட்டுக்கணும். இல்லை நியூஸ் போடும்போது அவங்களா கேட்டுக்கணும் என்ன அப்டேட்ல இருக்கு அப்படின்னு.
ம்
இப்போ இவங்க சொல்ற பார்த்தீங்கன்னா எம்பசி எதுவுமே பண்ணா எம்பசி ஹெல்ப் பண்ணாம யாரு யாராவது ஊருக்கு இங்கேருந்து போக முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இங்கே நம்ம
எம்பசி மூலமா தான் போக முடியும். எம்பசியோட பாஸ்போர்ட்டே இல்லைன்னா எம்பசில அவுட் பாஸ் பண்ணி எம்பசி தான் ஊருக்கு அனுப்புமே தவிர எம்பசி இல்லாம ஊருக்கு போகாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ எம்பசியோடைய உதவிகளோட எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து
எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது எல்லா டாக்குமெண்ட்டும் அவங்கள்ட்ட அந்த அந்த பசங்கிட்டே இருக்கு, எம்பசிலையும் இருக்கு.
முன்னாடி போட்ட வீடியோ ஏதோ தவறுதலாக அவங்க நியூஸில் போய் கொடுத்து போயிட்டுருக்கு.
ஆஹ் தவறுதலா போட்டு அவங்க போட்டுட்டு நியூஸ்ல சொன்னது வந்து மிஸ்டேக்கா சொல்லியிருக்காங்க.
ஓகே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
அதுல நீங்க பாருங்க, மூணு நியூஸ்ல வந்திருக்கு.
ஆ
ஊர்ல இல்ல ஊர்லயே நாலஞ்சு நியூஸ்ல வந்திருக்கு. ஒவ்வொரு நியூஸ்லயும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க.
ஆ இல்லை, அதுக்கு தான் ஐயா நம்ம வந்து உண்மை நிலவரத்தை நம்ம கொண்டு போகணும். ஏன்னா ஊரில் இருக்கிறவங்களுக்கு பல மாதிரி பல இதுவும் பேசலாம். இங்கே நம்ம இருக்கிறதுனால இங்கே உள்ள இதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை காண்டாக்ட் பண்ணோம்.
ம். இல்ல கண்டிப்பா அது கண்டிப்பா எல்லாருமே கேட்டாங்க. அது வந்து எல்லாம் சொல்லுவ பாத்தீங்கன்னா இதோட வந்து இது வந்து தப்பான தவறுதான எண்ணம் தான் எல்லா மக்களுக்கு எல்லாத்துக்கும் வரும். எம்பசில ஹெல்ப் பண்ணல நினைப்பாங்க. இல்ல நாளைக்கு த- இங்க பிரச்சனை இருக்கவங்க வெளியே வர மாட்டாங்க.
கண்டிப்பாக இது வந்து ஆமாம், ஒரு த ஒரு தவறான எண்ணத்தை உண்டு பண்ணும் எல்லாருக்கும்.
பிரச்சனை யாரும் வர மாட்டாங்க. எம்பசி போனா இது ஹெல்ப் கிடைக்காது கிடைக்காதுன்னு ஹெல்ப் கிடைக்காம ஒரு மாசத்துக்கு எத்தனை பேர் ஊருக்கு போயிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இது இது மறுக்க முடியாது. நிறைய சில பேர் ஒரு சில பேர்களுடைய அந்த தவறான கருத்துனால வந்து எல்லாருமே இதில் வந்து உண்மையிலே சிரமப்படக்கூடியவங்க கூட இதனால் பாதிக்கப்படுவாங்க, இந்த மாதிரியான தவறுதலான ஒரு இதை ஏற்படுத்துறதுனால.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் சொல்றேன், இப்ப பார்த்தவங்க நாளைக்கு கஷ்டம் வந்தாலே இப்ப அங்க போனாலும் நம்மளுக்கு எதுவும் ஹெல்ப் கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இதுல நிறைய தவறான முடிவு நிறைய நடக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி யாரும் இது பண்ணாது நம்ப வேண்டாம். எந்த ஒரு நியூஸ்னாலும் எம்பசில இல்ல அதுக்குண்டான எல்லா இதையுமே செக் பண்ணிட்டு யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டு கேட்டுட்டு நீட்டு நியூஸ் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நல்லது.
சரி ஐயா, ஓகே. இப்போ இன்னும் அவர் எத்தனை நாளில் ஊருக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஐயா?
இல்ல நாளைக்கு அவர் சொல்றேன், இப்ப நான் ஓனர் கூட இன்னைக்கு கூட பேசியிருக்காரு, ஸ்பான்சர் இன்னைக்கு கூட பேசினது. அவர் நாளைக்கு காலையில நான் வந்து நேர்ல இருந்து பேசுறேன் வந்து சொல்லி ரெண்டு வாரம் டைம் கேட்டாரு. கேட்டது ரெண்டு வாரம் டைம் முடிய போகுது. நாளைக்கு நான் எம்பசிக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்லி வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. காலையில வரேன்னு சொல்லியிருக்காரு ஒன்பது மணிக்கு.
ஓகே ஐயா, ஓகே ஐயா, ரொம்ப நன்றி.
நாளைக்கு பேசலாம்.
ஆ ரொம்ப நன்றி. நல்லபடியாக அவர் ஊருக்கு போவார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஓகே ஓகே, நன்றி.
உங்களுடைய பணி சிறக்கட்டும் ஐயா.
எல்லாரும் நல்லபடியா அனுப்பி வைப்பாங்க. கண்டிப்பா நல்ல நன்றி.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா எல்லாரும் ஊருக்கு அனுப்பி வைப்பாங்க. ஒரு பிரச்சனை இல்லை.
வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நன்றி.
எம்பசி எல்லாத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய தான் எம்பசில இருக்காங்க. கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும். எல்லாரும் வேலையும் எல்லாம் ஹெல்ப் பண்ணி நல்லபடியா பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் ஐயா.
Okay okay okay.
இப்போ உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிற ஆசைப்படுறேன். அதாவது இந்தியன் எம்பசி வந்து ஒரு சில விஷயங்கள்ல ஒரு சில பேருக்கு வந்து அவங்களுடைய சாதகமா அமையாம இருக்கலாம், உதவி வந்து வந்து அதுல செய்யாத மாதிரி அவங்களுக்கு தெரியலாம். ஆனா இங்க நம்ம வந்த இடத்துல நமக்கு தாய் வீடு அப்படின்றது நம்ம இந்தியன் எம்பசி. இந்தியன் எம்பசியோட உதவி இல்லாம நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல இந்தியனோட எம்பசியோடைய உதவிகள் இல்லாம நாம இங்க இருந்து வெளியில போறது ரொம்ப கஷ்டம். அதனால இந்தியன் எம்பசி அதனால மட்டும் கிடையாது, இந்தியன் எம்பசி கண்டிப்பாக உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்குண்டான சில ப்ரொசீஜர் இருக்கும், இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதுல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். ஆனால் கண்டிப்பாக அவங்க சட்ட ரீதியாகவும் சரி, ஒரு ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு எடுத்து எடுத்து கொடுத்து அனுப்புறதா இருந்தாலும் சரி, வழக்கு தொடர்ந்து எல்லா விதமான விஷயங்களையும் அவங்க கண்டிப்பாக அதை முழுக்க முழுக்க செஞ்சு கொடுப்பாங்க. செய்ய வேண்டியது அவங்க கடமை. நம்ம அவங்கள்ட்ட போய் நிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஸோ அந்த வகையில அதனால எம்பசியை எந்த வகையிலையும் யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, இந்த விஷயத்துல எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ இங்க இயக்கங்கள், எத்தனையோ tamil அமைப்புகள்லாம் இருக்கிறாங்க, யாருமே கை கொடுக்கல. கடைசியில எம்பசி தான் கை கொடுத்தது. ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அமைப்பு, ஒன்னோ ரெண்டோ அமைப்புகள் மட்டும்தான் இந்த மாதிரி தமிழர்களுக்கு உண்டான எந்த ஒரு பிரச்சனைகளையும் அவங்க கையில் எடுத்து சரியான முறையில சட்ட ரீதியா எம்பசியோட உதவியோட அவங்கள நாட்டுக்கு அனுப்புறதும் சரி, அதுக்குண்டான தீர்வுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் முதல்ல நீங்க நாட வேண்டியது எம்பசி தான். அதனாலதான் எப்போதுமே நம்ம என்ன யாரு தொடர்பு கொண்டாலுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், எம்பசியில போய் முதல்ல கன்சல்ட் பண்ணுங்க, எம்பசியை முதல்ல பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க அப்படின்றத நான் சொல்லக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில எம்பசி எப்பவுமே நமக்கு உதவுறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அதிகாரிகள் நமக்காக வேண்டி நம்ம தமிழர்களுக்காக உதவுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா ஒரு ஏழு தமிழர்களை வந்து நம்ம இந்தியன் எம்பசி உதவியோட அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல வந்து இங்க இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கமும் பல சட்ட போராட்டங்கள் பல விஷயங்கள்ல எம்பசி உதவியோடையும் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்காங்க. அதனால எப்பவுமே இந்தியன் எம்பசி முதல்ல நாடுங்க. ஒவ்வொரு அமைப்புல இயக்கங்கள்ல இருக்கக்கூடியவங்க அந்த அமைப்பு சார்ந்து எம்பசில தான் போவாங்களே தவிர நேரடியா அவங்க எந்த ஒரு விஷயம் பண்ணிட முடியாது. கண்டிப்பா எம்பசியோட உதவின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கவனத்துல கொண்டு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எம்பசியை வந்து எப்பவுமே மட்டம் தட்டி யாரும் பேசிடாதீங்க. நாம பொழைக்க வந்த இடத்துல நமக்கு தாய் வீடு நம்ம எம்பசி தான். சோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நாள் பதிவில் சந்திப்போம். நன்றி.